Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Kovakkai சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு காய்கறியிலையுமே நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. ஒவ்வொரு காய்கறியும் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காய்கறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kovakkai தான். இந்த Kovakkai சாப்பிட்ற பழக்கம் இப்போ மக்கள் மத்தியில் சில காலமாக அதிகரிச்சுட்டு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதோட சுவை எப்படி இருக்கும்னா வெள்ளரிக்காய் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தான் இருக்கும். இந்த கோவக்காயில் அதிக அளவு நீர்ச்சத்து இருக்கக்கூடிய ஒரு காய் தான். கோவக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல தாதுக்கள்லாம் இருக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட கோவக்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன தீமைகள் இருக்குன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு Kovakkai சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த கோவக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள்லாம் நிறைய இருக்குது. இதனால Kovakkai சாப்பிட்றது நமது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாம் கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் தீவிர நோய்கள் ஏற்படுள்ள அந்த அபாயத்தையும் குறைச்சிரும். ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறதுல Kovakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயில பல உடல் நல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. நீரிழிவு நோயாளிகள் அடிக்கடி கோவக்காயை சாப்பிட்றது நல்லது. அடிக்கடி சாப்பிடலாம், ஆனால் டெய்லி சாப்பிடக்கூடாது. கோவக்காயில குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் இருக்குல்ல, அதை தடுக்கக்கூடிய சேர்மங்களை கொண்டிருக்கிறதா ஆராய்ச்சிகள் கூட தெரிவிக்குது. இந்த குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் அப்படிங்கிறது சர்க்கரையோட வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்தக்கூடிய முக்கிய கல்லீரல் என்சைம்களில் ஒன்று தான். அதனால நீரிழிவு நோயாளிகள் கோவக்காவை சாப்பிட்றது நல்லது, ஆனால் அளவோடு எடுத்துக்கணும். இதயம் மற்றும் சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் Kovakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயை சாப்பிட்றது இதயம் மற்றும் நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. சிறுநீரக கற்கள் இருக்குல்ல, அதை சரி செய்யறதுக்கு கூட இந்த Kovakkai ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஆய்வுகளே தெரிவிக்குது. இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் இருக்குல்ல, இது இதயத்தோட சீரான செயல்பாட்டுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதய நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறதுலையும் Kovakkai முக்கிய பங்கு வகிக்குதுன்னு தான் சொல்லணும். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல Kovakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எடை அதிகரிப்பு, அதாவது உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சுன்னா அது பல தீவிர நோய்களுக்கான ஆபத்தை ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவக்காயில உடல் பருமனை தடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. கொழுப்பு செல்களாக மாறும்ல, அதை தடுக்கக்கூடிய சக்தியும் இந்த கோவக்காயில இருக்குது. இது எடை அதிகரிக்கிறதை தடுக்கிறதுக்கும் உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Kovakkai சாப்பிட்றது யாருக்கெல்லாம் தீமையாக அமைஞ்சிரும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். சிலருக்கு Kovakkai சாப்பிட்டதுக்கப்புறம் வாந்தி, குமட்டல், தோல் அலர்ஜிலாம் ஏற்படும். உங்களுக்கு அலர்ஜி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் கோவக்காயை தவிர்த்துடுறது நல்லது. நீங்கள் சர்ஜரிக்கு போக போகிறீங்க அப்படின்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்பாகவே Kovakkai சாப்பிட்றதை விட்டுறணும். அதாவது உடலில் ரத்த சர்க்கரையோட அளவை இந்த Kovakkai குறைச்சிரும். இது நீங்கள் சர்ஜரி செய்கிறப்ப சிக்கலை ஏற்படுத்திடலாம். நீங்கள் சர்ஜரிக்கு போக போகிறீங்கன்னா ஒன்று அப்படி இல்லைன்னா ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக கோவக்காவை சாப்பிட்றவே சாப்பிட்றாதீங்க. ஒரு நபர் Kovakkai அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா அது குறைந்த சர்க்கரை பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதாவது லோ சுகரை உண்டாக்கிரும். இதன் காரணமாக சோர்வு, தலைவலி, அமைதியின்மை, சோம்பல் இது மாதிரியான பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். கோவக்காயை சீசனில் எப்பயாவது சாப்பிடலாம். அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா லோ சுகர் ஆயிரும். Kovakkai சாப்பிட்றது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் மன அழுத்தம் இது மாதிரியான நிலைமைகளை குறைக்கவும் உதவுது. அப்படின்னாலும் கூட அதை அதிக அளவில் சாப்பிட்றது தீங்கை தான் விளைவிக்கும். Kovakkai சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் லோ பிபி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது குறைந்த ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா லோ சுகர், குறைந்த ரத்த சர்க்கரை பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கோவக்காயை ரொம்ப எடுத்துக்காதீங்க. குறைஞ்ச அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அலர்ஜி இருந்துச்சுன்னா கோவக்காயை தொடவே கூடாது. Kovakkai அலர்ஜி இருக்கிறவங்கள தவிர வேற எல்லாருக்கும் நல்லது தான். ஆனால் கோவக்காவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி உங்களுக்கு எப்பொழுதும் ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும். சீசன் டைமில் எப்பயாச்சும் நீங்கள் Kovakkai சாப்பிட்றதன் மூலமாக பல நோய்களுக்கு அது மருந்தாகும். அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழுங்க. இந்த வீடியோவில் Kovakkai சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளையும் Kovakkai யாரெல்லாம் குறைஞ்ச அளவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.